பிக் பாஸ்ல ரெண்டாவது எவிக்ஷன் ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு எவிக்ஷனா இருக்கு. ஏண்டா இதெல்லாம் நாங்க கணிக்கவே இல்லையே, எதிர்பார்க்கவே இல்லையே அப்படின்ற மாதிரி பார்த்தா அந்த மாதிரி ஒரு நேம் தான் மக்களை வந்துட்டு இருக்குது. ஸோ அது யாரு என்ன அப்படின்றத கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துருவோம். ஸோ சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோக்கு மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா அந்த வீடியோ பல பேருக்கு போய் சேர்ந்துடும் மக்களே. இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். போன வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ டபுள் எவிக்ஷன் இருக்க போது அதில் ஒரு டிக்கெட்டு ரம்யா அப்படின்றத நம்ம கன்ஃபார்ம் பண்ணிட்டோம் அப்படின்றத நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ ரெண்டாவது யாரு அதிர்ச்சிகரமான ஒரு தகவல்னா எல்லாம் மேல் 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 நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஒரு மேலும் ஒரு ஃபீமேலாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தோம். பட் மேலே கிடையாது, திரும்ப நம்ம இன்னொரு ஃபீமேலை தூக்குறோம் அப்படின்ற மாதிரி இன்னொரு ஃபீமேல் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேற்றிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட அது யாருன்னா சாண்ட்ரா. போன வாரம் கணவர் போனாரு, இந்த வாரம் கணவன் பின்னாடியே நானும் வருகிறேன் அப்படின்ற மாதிரி சாண்ட்ரா எவிக்டட் அப்படின்றது ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு தகவல் வந்து கொண்டிருக்கிறது. எப்பட்றா அப்படின்ற மாதிரி நமக்கே ஷாக்கா இருக்கு. இந்த நாமினேஷன்ல ஏகப்பட்ட குழப்பங்கள், வாரம் வாரம் இதை ஒரு குழப்பம் பண்றதுலேயே விஜய் டிவிக்கு ஒரு வேலையா இருக்குது. எல்லாம் ஓட்டு அன்அபிஷியல்லாம் பாத்தீங்கன்னா டாப் ஃபோர்ல சாண்ட்ரா இருந்தாங்க. ஒரு பதிமூணு பர்சன்டேஜ் பாட்டம்லேயே வரல, அந்த அளவுக்கு சேஃப் ஜோன்ல இருந்தாங்க. பார்வதியோட ஃபேன்ஸ் எல்லாம் தீவிரமா ஓட்டு போட்டிருந்தாங்க. கடைசியில நீங்க எல்லாரும் அன்அபிஷியல்ல மட்டும் தான் ஓட்டு போட்டீங்களா, அபிஷியல்ல போலியா, இதெல்லாம் ஒரு பில்டப்பா கோபால் அப்படின்ற மாதிரி மொத்தமா முடிச்சு விட்டீங்க போங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. எப்படி மொத்தமா முடிச்சு விட்டு சேச்சிய தூக்கிட்டாங்க அப்படின்றதான் நான் பாக்குறேன். இதுல என்னன்னா ஏன் தூக்கி இருப்பாங்கன்றது இன்னொரு ஆங்கிள் பாத்தீங்கன்னா, இப்ப பாய்ஸோட கவுண்ட் வீட்டுல ரொம்ப கம்மி. எத்தனை பாய்ஸ் இருக்காங்கன்னா கிட்டத்தட்ட ஆறு பாய்ஸ், கிட்டத்தட்ட ஒன்பது கேர்ள்ஸ். கேர்ள்ஸோட கூட்டம் அதிகமா இருந்திருக்கு. ஸோ கேர்ள்ஸோட கூட்டத்தை அதிகப்படுத்தணும் இல்லையா, கம்மிப்படுத்தணும் இல்லையா, அந்த கேட்டகிரியில ரெண்டு கேர்ள்ஸ் தூக்கணும்னா இப்போ ஆறு பாய்ஸ் செவன் கேர்ள்ஸ் அப்படின்ற மாதிரி தகவல் ஆயிருக்குது. ஓகே, இன்னொரு பக்கம் டபுள் எவிக்ஷன் இன்னைக்கு வச்சுதான் ஆகணும். ஏன்னா பதிமூணு பேர், இன்னும் வந்து அஞ்சு வாரம் தான் இருக்கு. இதுல ஃபேமிலி வீக்கு டிக்கெட் ஃபினாலே நிறைய விஷயங்கள் இருக்கிறதால இப்பத்துல இருந்து டிக்கெட்டை ரெண்டு ரெண்டு ரெண்டரா எடுத்தே ஆகணும். ஸோ கிட்டத்தட்ட இந்த வாரத்துல இருந்து ஒரு நாலு வாரங்கள்ல டபுள் எவிக்ஷன் வச்சே ஆகணும். இன்னும் ஒரு மூணு டபுள் எவிக்ஷன் மேல வச்சே ஆகணும்ன்றது சேனல் ஒரு கட்டாயத்துல இருக்காங்க. அவங்களுக்கும் வேற ஆப்ஷன் கிடையாது. ஸோ அதுல இன்னைக்கு சாண்ட்ராவை டோட்டலா முடிச்சு விட்டாங்க அப்படின்றதான் பார்க்க முடியுது. ஸோ சாண்ட்ராவோட கேம் வந்து லிட்ரலி அவங்களுக்கு வந்து இப்போ எந்த விதத்துல அமையுதுன்னா ரெண்டு விதத்துல அமையுது. ஒன்று வந்து என்ன பண்றாங்க, அவங்க ஒரு சிம்பத்தியை ட்ரை பண்றாங்க, சிம்பத்தி வேவ் கிரியேட் பண்றாங்க. ஸோ என் கணவரை நான் ரொம்ப மிஸ் பண்றேன், என் ஃபேமிலியை ரொம்ப மிஸ் பண்றேன், குழந்தைங்களை மிஸ் பண்றேன் அப்படின்றத தினமும் ஷோகேஸ் பண்ணிட்டே இருந்தாங்க. தினமும் கேமரா முன்னாடி காலைல வந்து கேமரா முன்னாடி ரிஜிஸ்டர் பண்றது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெளியே போய் கார்டன் ஏரியால மெயின் டோர் பக்கத்துல அந்த சட்டை போட்டுக்கிட்டு உட்கார்றது, அங்க உட்காந்துட்டு ஆடியன்ஸ் கிட்ட கேட்கவா, இவங்க கிட்ட கேட்கவா, அவங்க கிட்ட கேட்கவான்ற மாதிரி இவங்க தானா நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருந்தாங்க. ஸோ அது நடந்துருச்சு. இப்போ இந்த பிக் பாஸ்ன்ற கேமு வரும்போதே ஒரு விஷயம் தெரியும் மக்களே எல்லாருக்கும், இப்போ என்னைக்கா இருந்தாலும் நம்ம எவிக்ட் ஆக போறோன்றது தெரிஞ்சுதான் வீட்டுக்குள்ள வரும். அப்படிதான் பிரஜனன் சாண்ட்ராவும் வீட்டுக்குள்ள வந்தாங்க.
ஸோ அது எப்படியா இருந்தாலும் அவங்க ப்ரிப்பேர் ஆயிருக்கணும், மைண்ட் வைஸ் அவங்க ப்ரிப்பேர் ஆயிடணும். பிரஜன் போனதுக்கு அப்புறம் நம்ம கேமை விளையாடணுன்ற மைண்ட் செட்டுக்கு அவங்க வரணும். ஆனா பிரஜன் போனது எதனால எதனாலன்ற ஓவர் திங்கிங்ல போயிட்டாங்க. அந்த ஓவர் திங்கிங்கோட வெளிப்பாடு தான் அவங்க மெயின் டோர் பின்னாடி உட்காரதும், கேமரா முன்னாடி போய் அடிக்கடி கேட்கறதும், ஐ மீன் கேமரா முன்னாடி குழந்தைகள் நலமா இதெல்லாம் ஓகே, அதெல்லாம் தப்பு இல்லை, அது ஒரு மதர்லி ஃபீலு, அவங்களோட ஃபீலிங்ஸ் எக்ஸ்பிரஸ் பண்றாங்க, அதை நம்ம தப்பு சொல்ல முடியாது, அது உண்மை. ஏன்னா அது மிஸ்ஸிங் நேச்சர் கண்டிப்பா இருக்கும், குழந்தைகளை பார்க்காம இருக்கும்போது ஒரு தாய் பாசம்ன்றது அப்படிதான் இருக்கும், அதுல மாற்றுக்கிறது இல்லை. பட் அது மட்டும் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இந்த கேம்ல லேக் ஆகிறது அவங்களுக்கு தான் பெரிய டேமேஜ். முழுக்க முழுக்க எங்க போனாலும் அந்த சட்டையை வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கிறது, சட்டை கூடிய டிராவல் பண்றது, அந்த கோர்ட்ல போட்டாலும் அப்படி பண்றதுன்ற மாதிரி கேமை விட்டுட்டாங்க அவங்க. லிட்ரலி இந்த ஓவர் திங்கிங்ல கேமை விட்டுட்டு எதனால அவர் போனாரு, எதனால போனாரு, எதனால போனாருன்றது மட்டும்தான் மெயின் ஃபோக்கஸ் அது இருக்கு. எப்படி எதனால போனாங்கன்ற ஃபோக்கஸ் மெயினா அவங்க மேல மட்டும்தான் இருந்தது, வேற எதுலையுமே வரல. அதை தாண்டி அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அந்த அவர் போன ஃபோக்கஸ்ல திவ்யா மேல குற்றச்சாட்டை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. திவ்யா கூட அவர் க்ளோஸா இருந்ததால் தான், திவ்யா கூட பேசினதால தான் அவங்க வெளியே போயிட்டாங்கன்ற மாதிரி இவங்க டெலுலு வேர்ல்டுல போயிட்டு அது திவ்யாவுக்கு நெகட்டிவா மாத்தி, திவ்யாவுக்கு ஒரு நெகட்டிவா மாத்துற மாதிரி இவங்க ஒரு விஷயத்த பண்ணது தான் இவங்களுக்கு நெகட்டிவிட்டி அடிச்சிச்சு. எப்படி திவ்யா மேல அதை ப்ரொஜெக்ஷனை மாத்தி விட ட்ரை பண்ணி இவங்க பண்றதெல்லாம் தனக்கு ஆப்பா மாறிடுச்சு. ஸோ ஹெவியா நெகட்டிவிட்டி ஆயிட்டாங்க. நேத்தா இருக்கட்டும், ஸோ இந்த வாரம் கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு இடத்துல திவ்யாவை தாக்குற மாதிரி இவங்க பேசினது எல்லாமே அது திவ்யாவுக்கு பாசிட்டிவ் ஆகும், சாண்ட்ராக்கு ஹெவி. இன்னும் வீட்டுக்குள்ள இருந்தா இந்த ஒரு போர்க்களம் மாதிரி திவ்யா சாண்ட்ரா வெடிச்சதுன்னா அதுல ஹெவி பாதிக்கப்படுவோம், ஹெவி நேம் ஸ்பாயில் ஆகிறதுக்கான வாய்ப்பு சாண்ட்ராக்கு தான் இருக்கு. சாண்ட்ராக்கு தான் இருக்குன்றதால இப்போ கரெக்டா காப்பாத்திரலாம் சாண்ட்ராவை, இதுக்கு மேல விட்டா ஹெவி டேமேஜ் ஆயிரும். ஸோ அதை காப்பாத்தி தூக்கிடலான்ற மாதிரி தூக்கியிருப்பாங்களோன்ற மாதிரி எனக்கு தோணுது. சாண்ட்ரா நேமை காப்பாத்தணும்னா இதுதான் நல்ல, ஏன்னா பிரஜனுக்கு நல்ல நேம்லோடு போயிட்டாரு, அவருக்கு நல்லா அமைஞ்சிருச்சு. அதுக்கு சாண்ட்ரா போயிருக்கலாம் நம்ம முத கொண்டு பேசியிருப்போம். ஓகே, போன வாரம் பிரஜன் ஏன் போனார், சாண்ட்ரா போயிருக்கலான்ட்டு. இப்போ அந்த சாண்ட்ராவும் தூக்கிட்டா இதுக்கப்புறம் பெருசா அந்த இஷ்யூ பெருசாகாது, அப்படியே மூடி மறைச்சிடலாம் அப்படின்றதுக்காகவும் தூக்கி இருக்கலாம் நான் நினைக்கிறேன். இல்லைன்னா ஹெவி டேமேஜ் சாண்ட்ராக்கு வரும். பட் சாண்ட்ரா வந்து இந்த இமேஜினேஷன் வேர்ல்டுக்கு போறாங்களே, அதை போகாம ஒரு கேம் ரீதியில யூஸ் பண்ணி ஒரு ஜென்ரலா பார்த்து விளையாடி இருந்தாங்கன்னா ஒரு நல்லா திங்க் பண்றாங்க, சூப்பரா திங்க் பண்றாங்க. ஆனா கனியன் கோ திவ்யா இவங்க ரெண்டு பேர் மேலும் ஃபோக்கஸ் பண்ணி ஃபோக்கஸ் பண்ணி அவங்க பேசுறது அது அவங்களுக்கே ரிவர்ஸா திரும்பிருச்சு அப்படின்றத நான் நினைக்கிறேன். இப்போ அவங்கள காப்பாத்துறதுக்காக தான் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேற்றிருப்பாங்க அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றது கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.